பணம்ங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த பணத்தை நம்மக்கிட்ட சேர்த்துக்கிறதுக்கு நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக தேவை. அந்த லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருந்தால் மட்டும்தான் நம்மக்கிட்ட பணம், பொன், பொருள் இது எல்லாமே நம்மக்கிட்ட சேரும். அதுக்கு நம்மளுக்கு தேவையான ஒரு 3 பொருள் இருந்தாலே இந்த லக்ஷ்மி கடாட்சத்தை நம்மக்கிட்ட வரவழைக்க முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் ஏலக்காய், கிராம்பு, இன்னும் ஒரு பொருள் பச்சை கற்பூரம். இந்த மூணையுமே எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏலக்காயை ஒரு 11 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க, கிராம்பு ஒரு 11 எண்ணிக்கை. இது எல்லாமே நம்ம 5, 7, 9, 11 இந்த மாதிரி 21 இந்த மாதிரி எண்ணிக்கைகளில் எடுத்துக்கலாம். அது கூட பச்சை கற்பூரமும் ஒரு 3லேருந்து 5 பீஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த 3 பொருளையுமே நம்ம வந்து அரைச்சும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே முழுசாகவும் நம்ம வந்து ஒரு சின்ன பொட்டணமாக கட்டிக்கலாம், ஒரு சின்ன மூட்டையை மாதிரி செஞ்சுக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி துணிகள்லாம் நம்மளுக்கு வந்து நகைக்கடையில் ஃப்ரீயாக தருவாங்க இல்லையா, நகை வாங்கும் போது நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சுருக்கு பை மாதிரி இருக்கும். இந்த சுருக்கு பைக்குள்ளே நம்ம பணத்தை உள்ளே வச்சு அது கூட இந்த 3 பொருளையும் உள்ளே நம்ம சுருக்கு பை மாதிரி கட்டி வைக்கும் போது நம்மக்கிட்ட பணம் எப்போவுமே சேர்றதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி வேறு வேறு சைஸில் வேறு வேறு கிளாத்தில் நம்மளுக்கு இருக்குது. நம்மளுக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற கிளாத் யூஸ் பண்ணும்போது அந்த வாசனை நம்மளுடைய பீரோவில் எப்போவுமே நல்லா இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நாட்டை வந்து நம்ம இழுத்தோம்னா சுருக்கு பை மாதிரி மாறிடும். இல்லை இந்த மாதிரி என்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு மஞ்சள் கலர் துணி, இல்லைன்னா ஒரு pink colour, red colour, green colour, இந்த 4 துணி கலருமே நம்ம யூஸ் பண்ணலாம். மஞ்சள்ங்கிறது குரு பகவானுக்குரியது, நீலம், பிங்க், சிகப்பு இது எல்லாமே சுக்கிர பகவான் லக்ஷ்மி தேவிக்கு உரியது. பச்சை நிறம் குபேரனுக்குரியது. இந்த நிறத்தில் எந்த நிறத்தில் வேணாலும் ஒரு சின்ன புது துணியாக இருக்கணும், பட்டு துணியாக இருந்தால் மிகவும் நல்லது. இதில் நம்ம இந்த 3 பொருளையும் வச்சு நம்ம அதை பணம் வைக்கிற இடத்துலையோ இல்லை நகை இல்லை பீரோவில் நம்ம வந்து இதை வச்சுட்டு வரும்போது நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறத நம்ம உணர முடியும். இது மூலமாக தங்கம், பணம் நம்மக்கிட்ட நிறையவே சேரும். இதை கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பலனடைஞ்சவங்க ஏராளம் பேர் இருக்காங்க. அதனால் கட்டாயமாக நீங்கள் இந்த விஷயத்தை கடைபிடிங்க. எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கை. நம்ம சந்தேகம் இல்லாமல் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஆழமாக சிந்திச்சு அந்த விஷயத்தில் நம்பிக்கையோட திரும்ப திரும்ப செய்யும்போது கட்டாயமாக நம்மளோட வாழ்க்கை வெற்றி பெற முடியும். இந்த மாதிரி பயனுள்ள பணம் எப்படி நம்மக்கிட்ட சேர்க்கணும், நம்ம தடைகளை மீறி நம்ம வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.